வந்து ஊட்டி விட்டுருக்காங்க. ஏன்னா தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு அனாதையா இருந்தா எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ துன்பம் படுவான்னு சொல்லிட்டு இந்த கதையில இருக்க அதை தான் நான் சொல்றேன். பிடிச்சிருந்தா கேளுங்க, ஓகேவா? பிடிக்கலைன்னாலும் அதையும் சொல்லிடுங்க, என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த தடவை நான் வேற கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சாப்பாடை வந்து ஊட்டியிருக்காங்க. சாப்பாடு ஊட்டியிருக்கல, என்னம்மா வெளியில வந்து நீ தனியா இருக்க, வெளியில வந்து எங்கள்கிட்ட பேசியிருக்கலாம்ல, கொஞ்சமாச்சும் உனக்கு மனசு நிம்மதியா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, இல்லை எனக்கு யாரையுமே பார்க்க பிடிக்கல, நான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ என்னை செல்லமா வளர்த்தவங்களோ நான் அவ்வளோக்கு அவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு புருஷனும் இல்லை, அப்பாவும் இல்லை, தா அம்மாவும் இல்லை, நான் ஒரு அனாதை ஆயிட்டேன், நான் என் பிள்ளைக்காக தான் நான் இருக்கிறேன், இல்லாட்டினா நானும் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்குது. அப்படியெல்லாம் பேசாதம்மா, அக்கம் பக்கத்துல நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்காங்க அந்த அம்மா. சரின்னு என்ன பண்ணிட்டாங்க, சரிங்கம்மா நான் எதா இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அப்ப என்ன செஞ்சிருக்கு, அம்மா நான் ஒண்ணு கேட்பேன் கோச்சுக்காதீங்க, எனக்கு ஒரு நூறுரூவா மட்டும் கடன் கொடுங்க, நான் உங்களுக்கு நான் எப்படியாச்சும் நான் தரேன், வேலைக்கு போயிட்டு கூட தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. அதுக்கு இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, ஏம்மா நீ வயிற்றுல குழந்தைய சுமக்குற, நீ எப்படிம்மா வேலைக்கு போவ அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, என்னால முடியுமா, எனக்காக நான் வேலைக்கு போகாட்டினா எனக்காக நான் பொழைக்காட்டினாலும் என் வயிற்றுல சுமக்கிற என் உயிர் என் குழந்தைக்காக நான் வேலைக்கு போகணும், வேலைக்கு போயிட்டு என் பிள்ளைய யார் யார் என்ன பேசுனாங்களோ அவங்க முன்னாடி என் பிள்ளைய நல்லா வளர்த்து நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு ஆளாக்கி காட்டணும், அப்பதான் வந்து பேசுவான், பே அவன் அவன் மூஞ்சில கரிய பூசின மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவன் என்ன பண்ணியிருக்கான், மறுபடியும் வந்திருக்கான். வந்துட்டு சொல்லிட்டு முடிஞ்சு இந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களா. மறுபடியும் இவன் வந்துட்டு மாசமா இருக்க பிள்ளைன்னு கூட பார்க்காம பேய் முடியை பிடிச்சி தர தர தரன்னு வெளியில இழுத்துட்டு வந்து போட்டிருக்கான். அந்த பிள்ளைக்கு வயிற்றுல அடிபட்டுருச்சு. வயிற்றுல அடிபடவும் பக்கத்துல இருக்கவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, ஏண்டா நீ என்னடா மிருகமாடா, நீ வேணான்னு சொல்லி தானே அந்த பிள்ளை வந்துருச்சு, இப்ப அவங்க அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, அந்த பொண்ணு தனியா தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு, நீ வேணான்னு சொல்லி தானே வந்திருக்கு, எதுக்கு இங்கே வந்து அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துற அப்படின்னு பேசவும் சரியான குடியில இருந்திருக்கான். அப்ப என்ன செஞ்சிருக்காங்க, அந்த ஊருக்காரங்களாம் சேர்ந்து அடிச்சு அவனை விரட்டியிருக்காங்க. இந்த பொண்ணு வந்து என்ன கேட்டிருக்கு, ஆஹ் அம்மா எனக்கு வந்து ஒரு வேலை வாங்கி கொடுங்க, எப்படியாச்சும் வேலை வாங்கி கொடுங்க, நான் வேலைக்கு போயாச்சும் நான் பொழைச்சிக்கிறேன், ஏன்னா வாடகை கொடுக்கணும், வாடகை கொடுக்கவும் என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட எந்த பொருளுமே இல்லை, எல்லாத்தையும் வித்து குடிச்சுட்டான், அதனால நான் அக்கம் பக்கம் எவ்வளோ நாளைக்கு தான் நான் காசு வாங்க முடியும், யாரும் உங்களை மாதிரியும் தரவும் மாட்டாங்க, இப்போ உங்கள்கிட்ட ஒரு நூறுரூவா வாங்கினாலும் அது ஒரு கடன் தானே, அந்த காசை நான் கொடுக்கணும்ல, அதனால எனக்கு ஒரு வேலை சொல்லுங்கம்மான் இருக்கு.
இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ஏம்மா நான் புளி புளி தோட்டத்துக்கு வந்து போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. அந்த புளி விதை எடுப்பாங்க தெரியுமா, அந்த வேலைக்கு வந்து இந்த அம்மா போயிட்டு இருக்காங்க. ஏம்மா இந்த வேலைக்கு நான் போகிறேன், நீ வரியா? கஷ்டம் இல்லை, இந்த வேலை வந்து அந்த புளியில இருக்க விதையை மட்டும்தான் எடுக்கணும், நீ வரியாமான்னு கேட்டிருக்காங்க. நான் வரேம்மா, ஒரு நாளைக்கு நூற்றம்பது ரூபான்னு தான் சொல்லியிருக்காங்க அந்த அம்மா. சரிம்மா எனக்கு நூற்றம்பது ரூபா இருந்தாலும் பரவாயில்ல நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு நாலு மாதம் போயிருக்காங்க. நாலு மாதம் போயிட்டு இருக்கையில நிற மாதம் அந்த பொண்ணு நிற மாசத்தோட போயிட்டு இருக்கப்ப ஏத்தாத்தப்புல தானே உட்காந்து கொட்டையை எடுத்து அந்த புளியில இருக்க விதையை வந்து எடுத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல. தட்டிக்கிட்டு இருக்கையில என்ன ஆச்சு, ஒரு புளி விதை அந்த பொண்ணு எந்திரிச்சு தண்ணி குடிக்க போயிருக்கா. அந்த கூடையில தண்ணி வச்சிருக்கு, தண்ணி மயக்கமா இருந்துன்னு தண்ணி எடுத்து குடிக்க போயிருக்கு. எந்திரிச்ச பொண்ணு தான் அந்த விதையை வந்து சுத்தியில வச்சு இப்படி தட்டுவாங்க தெரியுமா, அந்த ஒரு விதை போய் வயிற்றுல பட்டிருக்கு. இது வந்து உண்மையிலே நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. எங்க அப்பத்தா சொல்லியிருக்காங்க. எங்க அப்பத்தாவுக்கும் அவங்க அப்பத்தா சொன்னாங்களாம். இந்த கதை வந்து பாரம்பரியமா வந்துகிட்டு இருக்கு. அது வந்து எனக்கு உண்மையா பொய்யான்னு தெரியாது, எனக்கு சொன்ன கதையை நான் சொல்றேன் அப்படின்ட்டு. அந்த விதைப்பட்டு தான் அந்த பொண்ணு அதே இடத்துல இறந்துருக்கு. அந்த இடத்துல வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வந்து அதே இடத்துல இறந்துருச்சு. இறங்கவும் இறந்து போகவும் அங்க புளி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன தெரியுமா, ஓடியாந்துருக்காங்க. ஐயோ இந்த பிள்ளை என்னமோ ஆச்சுடி, வாடி வாடி. லைட்டா ஒரு விதைப்பட்டதுக்கு ஒரு கர்ப்பிணி பெண்ணு சாகுறான்னா அந்த வயிற்றுல இருக்க குழந்தை ஒரு பெண்ணோட மாசமா இருக்கப்போ அந்த பெண்ணோட உடல்நிலை எவ்வளோ மோசமா இருக்கும், எவ்வளோ கொஞ்சம் டல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு உயிர் இல்லை. ஐயையோ போச்சேன்னு சொல்லிட்டு எல்லாம் கதறவும் அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா, ஐயையோ நான் தானே கூட்டிட்டு வந்தேன், அந்த பொண்ணு சாகிறதுக்கு நானே காரணமாயிட்டேன்னு அந்த அம்மா ஒரு பக்கத்து உட்காந்து அழுகுது. அப்ப என்ன சொல்றாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து யாருமே இல்லை, அப்ப நம்மளே எடுத்துட்டு போய் என்னென்ன சடங்கு பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு.